இவங்க தவறான சட்டம் கொண்டுறாங்க, எதிர்கட்சிகளை அடக்குவதற்காக சட்டம் கொண்டு வருகிறார்கள், அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம். சரி, 2013 உச்ச நீதிமன்றம் வந்து குற்றவாளிகள் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், இந்த மாதிரி பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பொழுது அவசர அவசரமாக அதை எதிர்த்து காங்கிரஸ் அரசாங்கம் UPA 2, Congress தலைமையிலான UPA 2 அரசாங்கம் அவசர அவசரமாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? அதெல்லாம் முடியாது, நீக்க வேணாம், அதுக்கு அவசர சட்டம்னு கொண்டு வந்தாங்க. அதை தடுக்கிறதுக்கு அதை ஒப்புதலுக்கு அனுப்புறாங்க. ஒப்புதல் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி ஒரு சட்டம் ஒப்புதல் ஆகாதுன்னு. டக்குன்னு ராகுல் காந்தி என்ன பண்றாரு, அதை அப்படியே கிழிச்சு போட்டு, ஒரு பிரதமர் குறைந்தபட்ச அடிப்படை மரியாதை கூட இல்லாம இவரும் ஆதரிச்சுதான் அந்த சட்டம் வந்திருக்கு, அவசர சட்டம். இவரும் one of the Congress MP, இவர் கட்சியில இருக்கார், பொறுப்பாளரா இருக்காரு, இவங்க அம்மா இருக்காங்க தலைமையில, இவருக்கு தெரியாமையா வந்திருக்கும் நான்சென்ஸ் சொல்லி அந்த பேப்பரை கிழிச்சு போட்டு பிரதமர் முன்னாடியே கிழிச்சு போட்டு எல்லாம் உதார விட்டாரு இல்லையா? உடனே அவங்க என்ன சொன்னாரு, சரி சரி நான் தவறு பண்ணிட்டோம், அதை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த அவசர சட்டம் யாரை காப்பாற்ற நீங்கள் கொண்டு வந்தீர்கள்?